எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நடிகராக வேணா இருக்கட்டும், நேரம் வந்துச்சுன்னா அவன் தூக்கி விட்டுருவான், நேரம் வரலன்னா அவன் தூக்கி இறக்கி விட்டுருவான்.
ம்.
மிதுன ராசி அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மிதுன ராசி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல, மிதுன ராசிக்கு சந்தோஷமா இருக்குங்க யாராச்சும் கமெண்ட் பண்ண சொல்லுங்க. விருச்சிக ராசி சூப்பர் ராசி, விருச்சிக ராசி ஏழரை சனி முடிஞ்சு போச்சுங்க, அப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விருச்சிக ராசி நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க யாராச்சும்.
ம்.
சார் மேசராசிக்காரெல்லாம் ரொம்ப கரடு முரடாக இருப்பாங்க, மேசராசிக்காரங்க எத்தனை பேர் வந்து ரொம்ப நல்லவங்க இருக்காங்க.
ம். ம்.
இந்த ரிஷபராசிக்காரங்க சூப்பர் அப்படிம்பாங்க, ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப கெட்டவங்க இருக்காங்க. மிதுன ராசி ரொம்ப தந்திரமாக செயல்படும். மிதுன ராசி எத்தனை ராசி ஏமாந்து போயிருக்கு, அவங்களுக்கு தான் இன்னைக்கு சனி அவ்வளோ பாடுபடுத்தும். இடத்த விட்டு இடம் நகரும், வீட்டை விட்டு வேலையை வீட்டை விட்டு நகருவாங்க, காதல் பிரச்சனை வந்திருக்கும், இடம் விட்டு இடம் நகர்ந்து தேவையில்லாத பிரச்சனை போயிருப்பாங்க, அலைச்சல் வந்திருக்கும். அப்படி இல்லை, நிலையா இல்லைங்கிறதான் ஆய்வு. நீங்கள் பார்த்துட்டு போறீங்களா, calendar பார்த்துட்டு போறீங்களா, நடக்குதான்னு பார்த்து நடக்காதுங்க. சில நாளைக்கு கரெக்டாக அலைச்சல், ஆமாம் சார் அலைச்சல். ஏங்க மனுஷனுக்கு அலைச்சல் இல்லாமல் என்னைக்குங்க இருந்துச்சு? இன்னைக்கு இன்பம்னா அன்னைக்கு இன்பமாக பற்றி அன்னைக்கு பார்த்து துன்பமாக இருக்கும். நடந்து முடிஞ்ச ஜாதத்தை பாருங்க, நடக்க போற கதையே பேசாதீங்க. அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஆள் வந்திருப்பார், ஒரு எம்எல்ஏ வந்திருப்பார், மினிஸ்டர் வந்திருப்பார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தோத்துருப்பார், யாருன்னே தெரியாமல் போயிருக்கு.
ம்.
பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறதும் போய் மூணு பொண்ணு ஏதோ ஒரு லைனில் கிராஸ் ஆகிருக்கும். முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் நடந்தால் நடக்கலன்னா இந்த கருவு என்னென்ன தெரியாமல் நீங்கள் எல்லாத்தையும் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ வந்து உங்கள் ஜாதகத்தில் செட்டில் ஆகாம தான் கல்யாணமே நடக்கணும்னு இருக்கு. நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் நடத்துவேன்னு நிற்கிறீங்க, அப்புறம் நம்ம எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஓகே. அதான் அது நம்புனா அவர் வந்து பிலீவ் பண்ணா நீங்க பேசலாம்.
நம்மளால இல்லை. அந்த
ஜோதிடம் என்பது ஒரு மாபெரும் உண்மை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜோதிடம் வந்து நான் அந்த அளவுக்கு நான் ஓரளவுக்கு கற்றேன். அதனால தான் நான் நிம்மதியாக இருக்கேன். நான் அதை பற்றி கவலையப்படுறதில்ல. அதனால் அதை வந்து இதை ரொம்ப ஈஸியாக இது இது பண்ணி கற்றுக் கொடுக்குறாரு. அது அவர் அதுக்குன்னே படைக்கப்பட்ட ஒரு யூனிவர்ஸில் ஷார்ட்கட்டில் போய் இவருக்கு ஒரு ஜோதிட கலையை கண்டுபிடிச்சிருக்காரு. எப்படி கண்டுபிடிச்சாருன்னே தெரில. இவரோடுக்கு பிறகு இன்னொரு ஐம்பது நூறு வருஷம் கழித்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படிடா அப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க.
பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு ஜோதிட பிரம்மனின் பிரம்மாண்டம். இதுவரை ஜோதிட உலகில் யாரும் செய்யாத புதிய சகாப்தத்தை உருவாக்கியுள்ளார். நம்மோட வாழ்க்கையில நடந்த நடக்க போகும் நிகழ்வுகளை ஜோதிடத்துல ஒரு புதிய ஆராய்ச்சி மூலமா துல்லியமா கணிக்க முடியும்னு ஒருத்தர் நிரூபிச்சிருக்கிறாரு. ஜோதிடத்திற்கென்றே பிறந்த ஓர் அதிசய மனிதர். அட்சய லக்கண பத்ததி உருவானதின் பின்னணி ரகசியங்கள். பொதுவுடை மூர்த்தி மிக பிரபலமான அஸ்ட்ராலஜர் என்ற பிரிவில் கூகுள் தேடுபொறியில் மிக அதிகமாக தேடலில் இருக்கும் மிக முக்கியமான ஒரு பெயர். இவர்தான் நாம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய நபர். இவரை சுற்றி ஏராளமான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சிருக்கு. பிரபஞ்சமே ஒரு கணிதத்துக்குள்ளதான் இயங்குது அப்படிங்கிறத விவரிக்கும் பொது உடை மூர்த்தி எனும் இந்த விருட்சம் விதை முதல் வளர்ந்தது வரை எல்லாமே தெய்வீகமயமானது.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகில் உள்ளது தென்னடார் நடுக்காடு. அப்பா பா சிங்காரவேலன், தாய் பத்மாவதி. விவசாய குடும்பம். ஆமை குலத்து பெரிய ஐயனார் தான் இவங்களோட குலதெய்வம். இங்கதான் தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னு பத்மாவதி அம்மா முதல் முதலா பிரார்த்தனை வச்சிருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்துருது. அடுத்த முறை இன்னும் தீவிரமான பிரார்த்தனை. மீண்டும் ஆண் குழந்தை பிறந்தால் மாரியம்மனுக்கு தத்து கொடுத்து விடுவதாக பிரார்த்தனை. அடுத்து பிறந்தவர்தான் ஐயா பொதுவுடைமூர்த்தி. இவரோட தாய் மாமா ஒரு ஜோதிடர். குழந்தை பிறந்ததுமே இவர் உலகளவுல பிரபலமாவார்னு அப்பவே கணிச்சிருக்காரு. ஆசிரியர் பயிற்சி, இளங்கலை, முதுகலை, ஜோதிடவியல்ல முதுநிலை, ஓலைச்சுவடியல்ல முனைவர் பட்ட ஆய்வுன்னு இவரோட அறிவு தேடல் விசாலமா போயிட்டே இருந்திருக்கு. ரயில் ஓட ஓட தண்டவாளமும் வளர்ந்து கொண்டே இருக்குது. வழுவழுப்பான ஒரு பாம்பு வேகமா ஓடுறது மாதிரி தண்டவாளம் ஓடிக்கொண்டே இருக்கு. நான் அதை பிடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். இது எதையோ எனக்கு உணர்த்த பார்க்கிறது, ஆனா என்னன்னு பிடிபடல. இறைவா, இன்னும் ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய், என் தேடலுக்கு விடை கொடு என்ற பிரார்த்தனையோடு பயணம் செய்து கொண்டிருந்தார் ஐயா பொதுவுடைமூர்த்தி. கடைசியா ஐயா பொதுவுடைமூர்த்தி வந்து இறங்கின இடம் உத்தரகண்ட் மாநிலம். இங்கு குமாவான் மலைத்தொடர்ல உள்ள மிக முக்கியமான ஒரு சக்தி மையம்தான் கைஞ்சி மலை. இங்கதான் மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. நீம் கரோலி பாபா வழிபட்ட ஆஞ்சநேயர் இவரு. அறுபது எழுபதுகள்ல அமெரிக்கர்கள் கொண்டாடிய ஒரு மகான் நீம் கரோலி பாபா. இந்தியாவில் இருக்கக்கூடிய நீம் கரோலி பாபாவின் புகழை உலகறிய செய்தவர்கள் பலர். அதுல ரெண்டு பேரு இந்தியர்களுக்கு வெகு பரிச்சயம். அதில் முதல் உலக பிரபலம் ஸ்டீவ் ஜாப்ஸ், கம்ப்யூட்டர் உலகின் ஜாம்பவான், ஆப்பிள் கம்ப்யூட்டர் நிறுவனர். இரண்டாம் அவர் மார்க் ஜூகன்பர்க், பேஸ்புக் நிறுவனர். இந்த ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்து போனதை பகிரங்கமாகவே பகிர்ந்திருக்காங்க. இங்க வந்து போனதற்கு பிறகே தங்கள் துறையில உச்சமடைவதற்கான வழிகாட்டுதல்கள் கிடைத்ததா சொல்லியிருக்காங்க. அப்படி உலகத்துக்கே வழிகாட்டும் ஆஞ்சநேயரும் மகான் நீம் கரோலி பாபாவும் நம்ம ஐயாவுக்கு வழிகாட்டினாங்க. பலரோட வாழ்க்கைக்கு தீர்வு தேடி பதினேழு வருடமா இவர் மேற்கொண்ட ஜோதிட தேடலை ஒரு தவம்னே சொல்லலாம். அந்த தவ காலத்துல எத்தனை எத்தனை தடைகள், இடைஞ்சல்கள், அத்தனை வருட தவம் இந்த ஆலமரத்தடியில முடிவுக்கு வந்தது. தியானத்துல இருந்தவருக்கு வளரும் என்கிற ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை விடையா வந்திருக்கு. அதுதான் லக்னம் வளரும். அதுதான் அட்சய லக்கண பத்ததி. ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி இங்கிருந்து தொடங்கியிருக்கு. வளரும் என்கிற ஒற்றை வார்த்தையிலிருந்து கணிதத்தை மாற்றி மாற்றி போட்டு பார்த்தவருக்கு தெளிவான விடைகள் கிடைக்க தொடங்கியிருக்கு. தோஷம் என யாருக்கும் நிரந்தரமான ஒண்ணு கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட காலத்திற்கு பின் அதுவே யோகமாக மாறும். இப்படி புதிய கருத்துக்கள் அட்சய லக்கண பத்ததியில உருவாகியது. அது லட்சக்கணக்கான ஜாதகங்கள் மூலமா நிரூபணமும் செய்யப்பட்டிருக்கு.
பாரம்பரிய ஜோதிடம் கணிக்க தவறும் இடத்தை மிக சரியாக அடையாளம் கண்டு அதையே விதியாக்கி இருக்கு அட்சய இலக்கண பத்ததி. நடக்கவிருக்கும் ஆபத்தை அட்சய இலக்கண பத்ததியில முன்கூட்டியே கண்டுபிடித்து எச்சரிக்க முடியும். அதே மாதிரி ஒரு விஷயம் நமக்கு ஏன் நடக்கல அப்படிங்கிறதையும் அதுக்கான காரணத்தையும் கூட இதுல தெரிஞ்சுக்க முடியும்.
மாட்டேன். நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒன்று ஒன்றா. இதெல்லாம் பண்ணி தான் தரணும். நீங்கள் அப்படி சொல்லாங்க, இப்படி பேசுறது. இங்கே வந்து பார்த்தோன்னே மூணு பத்து, அதாவது சம்மந்தப்படும் போது முயற்சி பண்ண பண்ண உனக்கு அழுத்தம் வந்துக்கிட்டே இருக்குங்கிறத நான் புரிஞ்சேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த குரூப் விட்டு எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. அந்த வாட்ஸ்அப் சலங்கை பூஜை குரூப் விட்டு வெளியே போயிட்டாங்க. ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எனக்கு மனசே சரியில்லை. நேற்று வந்து எனக்கு தலை அப்படி வெளியே, என்னால் கிளாஸை கூட கவனிக்க முடியல. அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் என்ன பண்ணேன், சரி முயற்சியை கைவிடுவோம், பேசாமல் இருப்போம். உடனே ஒன்று சொன்னேன், நீங்கள் எல்லோரும் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. டேட் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். டிசம்பர் டுவெண்ட்டி நைன் சலங்கை பூஜைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் சொல்லி நான் வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்தா எல்லோரும் குரூப்பில் ஆட் ஆகி எல்லோரும் அவங்களே பிளான் பண்ணி, நான் ஒன்றுமே சொல்லலை. எனக்கு மத்தியானத்துல ஒன்றுமே சொல்லலை.
அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட வகுப்பு நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அற்புத சக்தி பரிமாற்றம். அதுக்காகவே இந்த ஜோதிட வகுப்பு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நடத்தப்படுது. இதுல அட்சய இலக்கண பத்ததி தீட்சை அப்படிங்கிற பெயரால ஒரு அரூப சக்தி மாற்றம் வகுப்புல கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தராலையும் உணர முடியும். இதன் மூலமா நம்மை போன்ற ஜோதிடம் என்னவென்றே தெரியாதவர்களுக்கும் இந்த அற்புத திறன் ஆச்சரியப்பட வைக்குது. இந்த வகுப்பு நேரத்துல ஐயா பொதுவுடை மூர்த்தி ஒரு சன்னதம் வந்தவரை போல மாறிடுவாரு. ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு முறைக்கு மேல அவர் பார்க்கிறதே இல்லை. அதுக்கப்புறமா அத்தனை கிரகங்களும் அவருக்குள்ள இருந்தபடியே பதில் சொல்ல தொடங்கிடுது. அதன் பலனாத்தான் இப்போ உலகளவுல இருபது நாடுகளுக்கு மேலாக ஏஎல்பி ஜோதிடர்கள் பிரபலமாக தொடங்கிட்டாங்க. மீதம் இருக்கும் நாடுகள்ல இருந்தும் பலர் இப்போ ஏஎல்பி ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் ஏஎல்பி ஜோதிடம் மட்டுமே நம் எல்லோருக்கும் வழிகாட்டும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகிக்கிட்டு இருக்கு. அறுபத்து நான்கு கலைகள்ல ஜோதிடமும் அனைவருக்கும் பொதுவானது. இருளை போக்கும் இந்த ஒளியால் நாமும் நம் குடும்பங்களும் எல்லா வளங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ ஜோதிடத்தை படித்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கும்.
ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக ஏஎல்பி ஜோதிட பேராசிரியர் வாக்கியோகி திரு பொதுவுடை மூர்த்தி நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லா இடத்துலையும் ஜோதிடம் வந்து அதிகமாக பேசப்படுது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பீப்புளும் அதிகமாக ஜோதிடத்தை நம்புகிறாங்க. அதில் நீங்கள் ஏஎல்பின்னு ஒரு டெக்னிக்கை கொண்டு வந்திருக்கீங்க. ஏஎல்பினா என்ன, அதை எப்போ கண்டுபிடிச்சிங்க, இதன் மெத்தட் என்ன?
ஜனன லக்கணம் அப்படின்னு எல்லாருமே பிறப்பு லக்கணத்தை வச்சு தான் ஜாதகம் பார்ப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஜனன கால ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம என்னென்னா ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்த மாதிரி ஒரு லக்கணம் வந்து லக்கண புள்ளி மாறும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆய்வு முறை. அதுக்கு தான் அட்சய லக்கண பத்ததி ஏஎல்பி ஜோதிடம் அப்படின்னு நானே பேர் வச்சேன். ஏன் அப்படின்னா நம்ம எப்படி உடல் எப்படி வளருதோ மனம் எப்படி வளருதோ அதேமாரி நம்மளுடைய பிறப்பின் லக்கணம் வளரும் அப்படிங்கிறத நகரும் தன்மை கொண்டது தான் அட்சய லக்கணம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அட்சய லக்கண பத்ததிங்கிற ஜோதிட முறை கொண்டாங்க. அப்போ டைம் எல்லாமே வயது மாற மாற அந்த பொறுப்புகளும் தன்மைகளும் கூடுதில்லை. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வயது கூட கூட இந்த தசைகள் வந்து சுக்கிர தசை இருபது வயசுக்கு வந்தால் எப்படி இருக்கும், முப்பது வயசு வந்தால் எப்படி இருக்கும். சுக்கிர தசை வந்து ஓஹோன்னு வருவாங்க, எண்பது வயசு சுக்கிர தசை வந்தான்னா வரலான்னு. நான் வயதுக்கு ஏற்ப லக்கணம் வந்து மாறும் அப்படிங்கிறது தான் அட்சய லக்கண பத்ததிங்கிற ஜோதிடம். இது வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நகர்வுமே நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத உணரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட முறையை நான் கொண்டாந்தேன்.
இப்போ ஏஎல்பி மெத்தடில் நீங்கள் சொல்கிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டதை கேட்குறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி லக்னம் வந்து நகரும், அதே மாதிரி கட்டங்கள் மாறும் அப்படின்றீங்க.
கட்டங்கள் அது மாறாது, லக்கணம் மட்டும் மாறும் மாறும் ராசி மாறும், நீங்க நட்சத்திரம் மாறும்.
கட்டங்கள் லக்னம் மட்டும் மாறும். அப்படின்னா ராசியும் மாறுமா? ராசி நட்சத்திரம். அப்போ ராசி நட்சத்திரம் மாறுதுன்னா நான் பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்துலையும் ஒரு ராசிலையும் பிறந்திருக்கேன்.
ம் ம்
கட்டத்தில் அதுதான் சொல்லியிருப்பாங்க, அதுதான் அர்ச்சனை பண்ணுறதுதான் இருக்கும், கோயிலுக்கு போகிறாங்க, அதை தான் நம்பிக்கிட்டு இருப்பாரு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்போ கேலண்டர் கிழிக்கிறதே அப்படிதான். இன்னைக்கு என் ராசிக்கு என்ன போட்டிருக்க அலைச்சல் அப்படின்னு போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு போவோம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றதை பார்த்தா அப்போ மாறுதுன்னா அப்போ யாருக்கு என்ன ராசி என்ன நட்சத்திரன்றதை எப்படி வந்து நிலையா பாக்குறது?
இல்லை இப்போ அதுதான், அது அப்படி கிடையாது. நீங்கள் அப்படி இல்லை, நிலையா இல்லைங்கிறதான் ஆய்வு.
ம் அப்படி இல்லை, நிலையா இல்லை.
நீங்கள் பார்த்துட்டு போறீங்களா, காலண்டரை பார்த்துட்டு போறீங்களா, நடக்குதான்னு பார்த்தா நடக்காதுங்க.
ம் ம் ம்
சில நாளைக்கு கரெக்டாக அலைச்சல், ஆமாம் சார் அலைச்சல். ஏங்க மனுஷனுக்கு அலைச்சல் இல்லாமல் என்னைக்குங்க இருந்துச்சு? மனுஷனா பிறந்தா என்னைக்கும் அலைச்சல் தாங்க இருக்கும். இன்னைக்கு இன்பம்னா அன்னைக்கு இன்பமாக பார்த்தி அன்னைக்கு பார்த்து துன்பமாக இருக்கும். வேண்டாம் இன்னைக்கு காலண்டரை பார்த்தா நமக்கு மட்டும் நடக்கலையே. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மிதுன ராசி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல, மிதுன ராசிக்கு சந்தோஷமா இருக்குங்க யாராச்சும் கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
இல்லையா? அப்படி
எங்கே இருக்கிறாங்க? ஏன் துலா ராசிக்கு தான் சனியெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சு ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷம் ஆகி போச்சு. எங்கேயாச்சும் யாருக்காச்சும் சந்தோஷமா இருக்குன்னு கேளுங்க. நோய் வாய் இருக்க தான் செய்யும். விருச்சிக ராசி சூப்பர் ராசி, விருச்சிக ராசி ஏழரை சனி முடிஞ்சு போச்சுங்க, அப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விருச்சிக ராசி நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க யாராச்சும். யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இது பொதுவான பலனுங்க. இவங்க எல்லாருமே நம்மளுடைய வயதுக்கு ஏற்ப தசாபதி மாறும்போது நம்மளுடைய தன்மைகளும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஆள் இருந்திருப்பார், ஒரு எம்எல்ஏ வந்திருப்பார், மினிஸ்டர் வந்திருப்பார்.
ம்
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தோத்துருப்பார், யாருன்னே தெரியாமல் போயிருக்கும்.
ம் ம்
தசாபதி வந்து வயதுக்கு ஏற்ப மாறும்போது கண்டிப்பாக அந்த அந்த ராசி தன்மைகளோட தன்மைகள் மாறும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து துலா ராசி நண்பர்களே அப்படின்றவாங்க.
ஓகே. ம்
துலா ராசிகளே இன்னைக்கு அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதுக்கு தான் நட்சத்திரத்தை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், சனி தசை நடந்து பூச நட்சத்திரம் தான் இயங்கும்.
ஓகே. ம்
இன்னைக்கு தான் உங்களை அஷ்டமத்து சனியே நடக்குது. சனி தசை யாராச்சும் நடக்குது இல்லை, இப்போ எத்தனையோ பேர் சனி தசை நடக்குது. சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் இன்னைக்கு சனி அவ்வளோ பாடுபடுத்தும். இடத்த விட்டு இடம் நகரும், வீட்டை விட்டு வேலையை வீட்டை விட்டு நகருவாங்க, காதல் பிரச்சனை வந்திருக்கும், இடம் விட்டு இடம் நகர்ந்து தேவையில்லாத பிரச்சனை போயிருப்பாங்க, அலைச்சல் வந்திருக்கும். சனி தசை நடக்கிறவங்க யாரா வேணா எடுத்துங்க. சின்ன வயசாக இருந்துச்சுன்னா விளையாட்டுல போய் கீழே விழுந்து அடிபடும். ஒரு ஒரு முப்பது வயசுன்னா படிப்பு, இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பாங்க. நாற்பது வயசுன்னா தொழில் நாட்டம் அடைஞ்சிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மா மார்ச் ஏப்ரல்லேருந்து இவங்களுக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்குமா? நடந்திருக்கும். நீங்கள் யாரா நடத்துங்க.
இதுதான் இதுதான் ஸ்பெசிஃபிக்காக இந்த இந்த உங்களுக்கு மிதுன ராசி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு அஷ்டமத்து சனி.
ம், ம்.
இப்போ நல்லா இருக்கணும்ல, அஷ்டமத்து சனி தான் முடிஞ்சு போச்சு இல்லை, நல்லா இல்லையே.
நல்லா இல்லைன்றீங்க. அதுக்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஏஎல்பி டெக்னிக் மூலியமா நவருது.
அதுதான் நான் சொல்றது. அந்த ராசி அந்த நட்சத்திரம் நகரும் போது கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு உள்ள நட்சத்திரம் என்ன, தச தசாபுத்திகளுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுதான் உங்களுக்கு பேரை வந்து.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இப்போ பொதுவாகவே எங்களுக்கு இது புதுசா இருக்கு.
ம்
ஏன்னா ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் கரெக்ட்.
நீங்க சொல்றது வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமா வருஷத்துக்கு மாறுமா சார் இது?
இல்லை இல்லை, ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்குது.
குறிப்பிட்ட காலம் இருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு ஒரு கால அளவு, எங்களுக்கு ஒரு, ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு ஒரு கால அளவு மாறும், எனக்கு ஒரு கால அளவு, அங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால அளவு, இதெல்லாம் ஒவ்வொரு வித்தியாசப்படும்.
ம். ஆ ஆ
இது வந்து எப்படின்னா அவங்க உங்களை பிறப்பு நேரத்தை பொறுத்து இது மாறுபடும்.
ஓகே.
நீங்கள் வந்து பூச நட்சத்திரம் ஒன்றில் பிறந்திருப்பீங்க, நான் ஆயில்யம் ஒன்றில் பிறந்திருப்பேன். ரெண்டு பேரும் கடகராசி ஒரே வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்யும்.
ஆனா நகர்ந்துடும். அவங்க அந்த நகர்றது முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க அதே ராசி அதே நட்சத்திரத்துல இருக்க மாட்டாங்க.
நகரும் நகரும். அதே லக்கணம் வந்து ஒரே அளவு தான் நகரும்.
ம்.
லக்கணங்கிறது இந்த நூற்றி இருபது வருஷத்துக்கும் கரெக்டாக வந்து ஒரே அளவு தான். ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் தான். அது யாருக்கு நகர்ந்தாலும் அவ்வளோதான்.
புரியுது புரியுது.
இந்த லக்கணங்கிறது உடலோட வளர்ச்சிங்கிறது சீரானது, இந்த மனசோட வளர்ச்சி சீராக இருக்காது.
ம் ம்
ஒரு நாள் சந்தோஷமாக சிரிப்போம், ஒரு நாள் சந்தோஷமாக சங்கடப்படுவோம், ஒரு நாள் சந்தோஷமாக அழுவோம்.
ம் ம்
இது ஒவ்வொரு நிலையும் மாறும், டக் டக்குன்னு மாறும். நம்ம இங்கேருந்துட்டு எங்கெங்கேயோ போயிடுவோம்ல மனசு.
புரியுது. ஆமா.
ஆனால் உடல் அப்படி போகாது. உடல் இங்கேருந்து போகணுன்னா ஒன்று பைக் வேணும், கார் வேணும், இந்த மாதிரி தான் வாழ்க்கை. ஒரு சீரான வளர்ச்சி தான் வரும் இந்த உடம்புக்கு.
அப்ப நீங்க சொல்றத மாதிரி நகருதுன்னா அப்ப அவங்களுடைய கேரக்டர் சேஞ்சஸும் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
கரெக்ட். அடிப்படையான குணங்கள், ஒரு சில குணங்கள் நம்மளோட ஒத்து போகிறது இருக்கும். அது எந்த எல்லாருக்கும் அது ஒத்து போகுமான்னு ஒத்து போகாது.
ம் ம்
சார் மேசராசிகாரெல்லாம் ரொம்ப கரடு முரடாக இருப்பாங்க.
ம்
மேசராசிக்காரங்க எத்தனை பேர் வந்து ரொம்ப நல்லவங்க இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க இருக்காங்க.
ம்
இந்த ரிஷபராசிக்காரங்க சூப்பர் அப்படிம்பாங்க. ரிஷபராசிக்காரர் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப கெட்டவங்க இருக்காங்க.
ம்
மிதுன ராசி ரொம்ப தந்திரமாக செயல்படும். மிதுன ராசி எத்தனை ராசி ஏமாந்து போயிருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு சதவீத பொதுவான பலன்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்க. அது கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு என்ன, உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்துக்கு இந்த நேரத்தில், இந்த வருஷத்தில், இந்த காலத்தில் இது நடக்கும், இது நடக்காது.
ம்
இப்போ உங்களை பற்றி சொல்கிறதுன்னா எதை வேணாலும் சொல்லலாம். ஏதாச்சும் உங்கள் உங்களை கூட பிறந்த மூணு பேர், உங்கள் கூட பிறந்த அஞ்சு பேர், உங்கள் அப்பாவோட பிறந்த ரெண்டு பேர், உங்கள் அம்மா கூட பிறந்தது நாலு பேர் அப்படின்னு நான் சொல்லலாம். இதெல்லாம் எதுக்கு?
ம் ம்
உங்களுக்கு தான் தெரியுமே. இதை சொல்லி நான் ஏன் உங்கள்கிட்ட நிரூபிக்க போகிறேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வேலை உங்களுக்கு இப்படி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் இப்படி உங்களுக்கு வேலை.
ம் ஆ ஜென்ரலாக தான் எல்லாரும் சொல்றாங்க.
இதுதானே உங்களுக்கு தேவை. ஒரு அடிப்படையான ஒரு மனிதனுக்கு என்ன தேவை சொல்கிறாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறோம், இந்த காலகட்டத்தில் இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்காது, நீங்கள் மெதுவாக போங்க, வேகமாக போங்க.
ஆ ஓகே. துல்லியமா சொல்றதுக்கு தான் இந்த ஏஎல்பி டெக்னிக் வந்து தேவைப்பட்டிருக்கு.
ஏஎல்பி காலத்தை கணிதம், கால காலத்தோட ஒரு நிகழ்வு வந்து அறுதிட்டு போடணும். சும்மா வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் வளர்ந்து போச்சு இல்லை, எவ்வளோ ஃபாஸ்ட் இன்னைக்கு ராக்கெட்டில் போயிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் நல்லா வேலை பார்த்துருக்கீங்க, அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் அதில் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் சரியாக வேலை பார்க்கலங்க, இந்த டயத்தை நீங்கள் இன்னும் சரியாக வேலை பார்க்கணும். இந்த வருஷம் இருபத்தி நாலு வேலை பார்த்தா இருபத்தஞ்சில் உங்களுக்கு ப்ரொமோஷன்.
ஆ, இது வந்து பொதுவாகவே நம்ம சொல்லலாம்ல சார். இப்போ யாரா இருந்தாலுமே ஒருத்தங்க ப்ரொமோஷனுக்கு போகணும்னா கடுமையா வேலை செஞ்சாதான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை பேருங்க? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் படித்த வேலைக்கு யாராச்சும் ஜா வேலை பார்க்குறீங்களா சொல்லுங்கள்? நீங்கள் யாராச்சும் இல்லை.
நிறைய பேர் இல்லை, மெஜாரிட்டி இல்லை.
இப்போ நிறைய பேர் இல்லை, தொண்ணூறு பேர் இல்லைங்க வாழ்க்கையில்.
ஆ ம்
நான் படித்தது ஒன்று, இன்றைக்கி வேலை பார்க்குறது ஒன்று, நான் சம்பாரிச்சது ஒன்று, இதுலேயே ஒன்றில் சம்பாதிப்பேன். நீங்கள் எல்லோரும் திறமை உள்ளவங்க, எல்லோரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லுங்கள் இந்த மீடியாவில்.
அது கிடையாது.
ஆ திறமை இல்லாதவங்க ஒன்றுமே இல்லாமல் வாயில் வர்றதெல்லாம் பேசினதெல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் இங்கே இதெல்லாம் திறமை. நீங்கள் சொல்கிறது நேரம் வந்தால் பீக்கில் போவாங்க, நேரம் இல்லைன்னா உங்க நீங்கள் எத்தனை எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நடிகராக வேணா இருக்கட்டும், நேரம் வந்துச்சுன்னா அவன் தூக்கி விட்டுருவான், நேரம் வரலன்னா அவன் தூக்கி இறக்கி விட்டுருவான்.
ம்.
திட்டமிட்ட எல்லாரும் ஜெயிச்சாங்க. நீங்கள் எங்கேயாச்சும் ஒருத்தர் கையை நீங்கள் சொல்லுவோம்.
ஓகே. அதான் அது நம்புனா அவர் வந்து நீங்க சொல்றது வந்து கரெக்டா இருக்கும்னு அவங்க பிலீவ் பண்ணா நீங்க பேசலாம்.
நம்மளாலாம் இல்லை, அந்த ஜாதகத்துல இருந்தால் தான் நான் நம்ம சொல்லுவேன், இல்லைன்னா நம்ம சொல்லவே மாட்டேன்.
அப்போ
நான் ஏன் சொல்கிறேன் உங்கள்கிட்ட?
நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஏஎல்பி மெத்தட் மூலியமா அந்த லக்னம் வந்து நகருது அப்படின்னீங்கன்னா அப்போ அவங்களுடைய ராசியும் மாறும்.
ம் ம்
இந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு போகணும்னு அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி நகருதுன்னா அப்போ அந்த கோயிலுக்கு போறது அவங்களுக்கு பலன் கொடுக்காம போகும் இல்லையா?
ம் கரெக்ட். நீங்கள் எத்தனை பேர் ஒரே கோயிலுக்கு நீங்கள் போன கோயிலுக்கு நானும் போகிறேன், அதே அந்த கோயில் நடந்துருமா? ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் தான் எனக்கு அந்த கோயில் வந்து இப்போ மேசராசிக்கு இந்த கோயில் போகணும், உதாரணத்துக்கு பூமிநாதேஸ்வரன் கோயிலுக்கு போகணும் நான் இடம் வாங்குறதுக்குன்னா, பூமிநாதேஸ்வரர் கோயிலுக்கு போனால் எல்லாரும் இடம் வாங்கிட முடியுமா? என் ஜாதகத்தில் இடம் வாங்கணும்னா நான் உங்களை பூமிநாதர் கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பொதுவாக எல்லா கோயிலும் போயிட்டு நான் அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நடக்கலை, ஏங்க உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அதை தெரியாமல் இந்த கருவை என்னென்ன தெரியாமல் நீங்கள் எல்லாத்தையும் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ வந்து மாய உலகத்துலேருந்து எல்லாமே நடக்கும் நடக்கும்னா எப்படி நடக்கும்? நடக்காது. நான் ஒன்றும் இல்லை, நான் கேட்குறேன், ஒரு ஒன்பதரை மணிக்கு பஸ் வருது. நான் ஒன்பதரை ஒன்பதரைக்கு பஸ்ஸு, நான் ஒன்பது முக்கால் போனால் என்ன பஸ்? அந்த பஸ்ஸு போயிடும்.
போயிடும்.
நான் அந்த டைம் மட்டும் சொல்கிறேன், ஒன்பதரைக்கு பஸ் வரும், நீங்கள் கரெக்டாக போங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்பதே முக்கால் போயிட்டு நான் போய் உடனே அந்த நான் சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் மாற்றிடுறேன். அந்த பஸ்ஸு போன பஸ்ஸு திரும்பி வர வைக்க முடியுமா என்ன?
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி கோவிலுக்கு இந்த ராசி நகருது, அதனால இந்த கோயிலுக்கு போங்க. அப்போ திரும்பவுமே அவங்க ராசி நகரும் போது வேற கோயிலுக்கு போற மாதிரி இருக்கும்.
வேறு கோயிலுக்கு தான் போகணும்.
ஸோ இந்த மாதிரி கோயில் மாறிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
திரும்பியுமே உங்களை வந்து கன்சல்ட் பண்ற மாதிரி இருக்காதா? திருப்பி உங்களை பார்க்கணும், திருப்பி பார்க்க, இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும்ல சார்?
கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும் சார். சார் நம்ம நமக்கு ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட இது, அதாவது கல்யாணத்துக்காக இடம் வாங்குறது, வேலை கிடைக்கிறது, படிக்கிறது, இந்த நாலு விஷயத்துக்கு நீங்கள் அதிகமாக பார்க்கணும்.
ம். ம். ம்.
திருமணத்துக்கும் குழந்தை பிறப்புக்கும் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இதுதான் இன்னைக்கு வாழ்க்கை.
ம். ம்.
இன்றைக்கி வந்து எல்லாருமே எங்கே நிற்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள கல்யாணம். இன்றைக்கி முப்பது வயசுல ஜாதகத்தை எடுக்கிறாங்க. உங்கள் ஜாதகத்தில் செட்டில் ஆகாம தான் கல்யாணமே நடக்கணும்னு இருக்கு. நான் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் நடத்துவேன்னு நிற்கிறீங்க. அப்புறம் நம்ம எப்படி கல்யாணம் நடக்கும்? முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் நடந்தால் நடக்கலைன்னா இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கணும் எல்லாருக்குமே பொதுவாக.
ம்.
இதுதான் இயற்கையோட நியதி.
ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், பொண்ணு கொடுக்க மா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறதும் போய் பொண்ணு அந்த இருபத்தோரு வயசு முப்பது வயசு ஏதோ ஒரு பொண்ணு மூணு பொண்ணு ஏதோ ஒரு லைனில் கிராஸ் ஆகிருக்கும்.
ம். ம்.
இயற்கையோட வந்து நம்ம யாரும் முரண்பட்டு தான் நம்ம நிற்கிறோம் எல்லாருமே.
ம்.
ஜாதகம் அது போக்கில் விட்டோம்னா அழகாகவே நம்ம வாழ் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், அதை மீறி தான் நம்ம வீடு கட்டணும், நம்ம வந்து அப்பாவுக்கு செய்யணும், அக்காவுக்கு செய்யணும், தம்பிக்கு செய்யணும், இதெல்லாம் ஒரு முறை இருக்குல்ல. இந்த முறையால் நம்ம இன்னமும் முரண்பட்டு அங்கே நின்றுக்கிட்டு காலம் கடந்து திருமணம் நடக்குது. இதுக்காக தான் நான் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே தான். இப்போ இருபத்தி ரெண்டு வயசில் உங்களை பேசினா கோவம் வரும், முப்பத்தோரு வயசுல புரிதல் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ. ம். ம்.
முப்பத்தி ரெண்டு வயசுல ஆணுக்கும் பெண்ணுக்கும் புரிதல் வந்துட்டா சண்டை வராதுங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், பரவாயில்ல இந்த கிரகம் இப்போ ஒத்து போகுது பண்ணி வச்சிருங்க. இருபத்தி ரெண்டு வயசுல என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு அது புரிதல் இருக்கலாம், வேகமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், தாகம் வேற ஏதோ ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துருக்கிறத ஜாதகத்தை கவனமாக பாருங்க. முப்பது வயசு இருந்துட்டா பொதுவாக வந்து இந்த லக்னத்து இந்த லக்னம் பொருந்தும், கல்யாணத்தை பண்ணிடுங்க, நாங்கள் மேலோட்டமாக அதை பார்த்துக்குவோம்.
ம். அவ்வளோதான். ஆ.
இல்லை இல்லை நீங்கள் அப்பயும் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா பத்து வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, மூணு வருஷத்துக்கு, ரெண்டு வருஷத்துக்கு, இந்த மூணு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் பொருத்தமாக்கணும். இது வந்து நீங்கள் மொத்தமாக அறுபது வருஷத்துக்குலாம் பொருத்தம் கிடையாது. நீங்கள் இந்த வருஷம், அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், முப்பது வருஷத்துக்கும் முப்பது தடவை நீங்கள் வந்து அதில் நீங்களே பார்த்து வச்சுக்கணும்.
ம். இதுலயுமே ஜாதகம் பொருந்தாதவங்க இந்த இருபது இருபத்தொன்பதுக்குள்ளேயே கேட்கிறேன். ஜாதகம் பொருந்தாதவங்க கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அது எப்படி இருக்கும்?
நிறைய பேர் இருக்காங்களே சார்.
நீ இல்லை இல்லை நீங்கள் எப்படி நீங்கள் கூகுள் மேப்பில் இந்த ரெட்டாக காமிக்குது, நீங்கள் வந்து பார்த்துட்டு இங்கே இப்போ நீங்கள் வந்து இங்கே டிராஃபிக்கே இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம்.
நான் சொல்கிறேன் டிராஃபிக் இருக்குங்கிறேன்.
ம்.
அங்கே போய் பார்த்ததுன்னு தெரியும் டிராஃபிக் இருக்கா இல்லையான்னு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இருபத்தொம்போது, முப்பத்தொம்போது, நாற்பத்தொம்போதெல்லாம் பார்க்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போதெல்லாம் பார்க்காதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்க்கலாம்ல, நம்ம அப்பா அம்மாவோட ஜாதகத்துக்கு போட்டு பார்க்கலாம்ல, நம்ம அண்ணன் தம்பி ஜாதகத்தை போட்டு பார்க்கலாம்ல, நடந்து முடிஞ்ச ஜாதகத்தை பாருங்க.
ம்.
நடக்க போகிற கதையே பேசாதீங்க. அந்த அதுக்காக நான் என்ன பண்ணேன், டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து பிளேஸாக பொறுத்துன்னு ரெண்டு நீங்கள் ஒரு பார்ப்பீங்கல்ல, அது ஈவெண்ட் டேட்டுன்னு சொல்லி நான் சாஃப்ட்வேரில் ஒன்று ஆட் பண்ணியிருப்பேன்.
ம். ம்.
இது வரைக்கும் உலகத்தில், தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்துலேயே நான் ஒரு ஆள் தான் அதை ஆட் பண்ணேன். நீங்கள் அதை அதுக்கு தான் சாட்சி தான் அந்த மாணவர்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அந்த மாணவர்கள் தான் உங்களோட நாங்கள் பண்ண என்னுடைய வெற்றி அவங்க தான். ஏன்னா அவங்க போய் யாரோ ஒருத்தர் சொல்லி அவங்க வாழ்க்கை மாறி மற்றவங்களுக்கு அதை நிகழ்வு கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்துட்டாங்கல்ல.
புரியுது.
படித்து பார்த்ததுன்னா சந்தோஷமாக இருக்கும்.
கரெக்ட்.
ஒரு தடவை படித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
உணர்வதும் உணர்த்துவதும் தான் உங்களுடைய ஆச்சரிய.
உணர்த்துவதும் தான் அச்சய இலக்கண பத்ததி ஜோதிடம்.
கண்டிப்பா சார். இது நிறைய பேருக்கு அவங்களுடைய லைஃப் சேஞ்சிங் ஒரு மூமெண்ட்டாக அமையும் நம்புறேன். Thank you sir.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஜோதிடம் என்பது ஒரு மாபெரும் உண்மை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தியரி ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி படித்தது மட்டுமல்ல, அதை ப்ராக்டிஸ் பண்ணி என் பர்சனல் லைஃபு, என் குடும்பம், என் நண்பர்கள், எனக்கு உறவினர்கள், அப்புறம் சினிமா பர்சனாலிட்டி, சினிமா நடிகர்கள், நடிகைகள், அரசியல்வாதிகள், ஜெயிலில் இருந்தவன், ஜெயிலில் இருந்து எல்லா இடமும் போய் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அவ்வளோ ஆய்வு செய்து இது உண்மைங்கிறத கண்டுபிடிச்சேன். அதில் இவர் ஈஸியாக மெத்தேடு ஒன்று சொல்கிறாரு, அதான் என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல. நானும் படிக்கணும், அதை நான் படித்தா தான் தெரியும். ஏன்னா இது ஒரு கடல் மாதிரி, ஒவ்வொருத்தரும் ஒரு மெத்தேடு வந்து இது பண்ணுறாங்க. அதனால் அதை வந்து இதை ரொம்ப ஈஸியாக இது இது பண்ணி கற்றுக் கொடுக்குறாரு. அது அவர் அதுக்குன்னே படைக்கப்பட்ட ஒரு யூனிவர்ஸில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்காங்கல்ல, ஒரு ஒருத்தரை மாதிரி ஒருத்தர் இந்த யூனிவர்ஸில் இல்லைங்க. அதாங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒருத்தர் மாதிரி ஒரு ரிப்ளிகா, சும்மா கொஞ்சம் முக சாயல் அது இது கொஞ்சம் இருக்கலாம் ஒழிய, அறுபது எழுபது சதவீதம் இருக்கலாம் ஒழிய, அப்படியே டிப்பிக்கலாக ஒருத்தன் வந்து ரெட்டை பிள்ளை கூட அப்படி இல்லைங்களே.
ஒரு கரு ரெட்டையர்கள், ரெண்டு கரு ரெட்டையர்கள்ங்கிறாங்க. ஒரு கரு ரெட்டையர்களே இல்லை. இது ஒரு மர்மமான இந்த படைப்பு. அதை இறைவன்னு சொல்கிறீங்க, சில பேர் யூனிவர்ஸுங்கிறாங்க. அதில் இந்த ஜோதிடம் வந்து நான் அந்த அளவுக்கு நான் ஓரளவுக்கு கற்றேன். அதனால தான் நான் நிம்மதியாக இருக்கேன். நான் அதை பற்றி கவலையப்படுறதில்ல. ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கையில் எதுவுமே இல்லை. யாரையும் குறை சொல்லாதீங்க. அவன் நம்மளை ஏமாற்றிட்டாங்காதீங்க. போன பிறவியில் அவனை நீங்கள் ஏமாற்றிருப்பீங்க. புரியுதுங்களா? எல்லாமே வந்து ஏமாத்துறவன், திருடுறவன், எல்லா பேரும் எதை பற்றியுமே வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வர்றது வந்தே தீரும். உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு இந்த பூமியை விட்டு நீங்கள் போகிறதுக்குள்ளே அது மிகப்பெரிய ஒரு வர ஒரு பெரிய ஒரு இன்கமையோ ஒரு புகழையோ கொடுத்துட்டு தான் போகும், சும்மா போகாது. அதனால் நீங்கள்லாம் இதை படிச்சுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நானும் படிக்கலாம்னு தான் இருக்கேன். இதை வந்து நீங்கள் கற்றுக்கிறது, இப்போ நான்லாம் நிம்மதியாக இருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். செல்ஃபாகவே ஒரு மனிதன் கற்றுக்கிறதுக்கு ஷார்ட் பீரியடில் ஏதோ பைபாஸில் போகிற மாதிரி ஷார்ட்கட்டில் போய் இவருக்கு ஒரு ஜோதிட கலையை கண்டுபிடிச்சிருக்காரு. எப்படி கண்டுபிடிச்சாருன்னே தெரில. ஆனால் இவரோடுக்கு பிறகு இன்னொரு ஐம்பது நூறு வருஷம் கழித்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படிடா இப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. அது இப்போ இவருக்கு உதவி செய்கிறது இந்த கம்ப்யூட்ரு, அது ரொம்ப ஈஸியாக உதவி செய்யுது. நாங்கள்லாம் இதில் ஏதோ அந்த காமர்ஸில் லாக்ரிதம்னு போட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. எனக்கு புரியாத விஷயம் அதெல்லாம். அதுபோல் இவர் ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காரு. ஈஸியாக கற்றுக்கங்க, தெரிந்தவர்களுக்கும் சொல்லலாம், நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். ம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். எங்கள் வீட்டில எல்லாம் நான்லாம் வந்து ரொம்ப யாரையுமே கொஞ்சம் சலிச்சுக்குவன ஒழிய யாரையும் ரொம்ப திட்டுறதில்ல. அவன் விதி.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார், ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கும்.
ஆமாம்.
அதில் ஏஎல்பி டெக்னிக்கை வந்து பொதுவுடை மூர்த்தி சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம்
அந்த டெக்னிக் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கலை, அது ஒரு பெரிய கடல். அது ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை ஜோதிடம் என்பது உண்மை, அது வந்து பொய் அல்ல.
ம்.
யாரும் இட்டு கட்டியெல்லாம் சொல்ல முடியாது. அதை வந்து ரொம்ப குயிக்காக கண்டுபிடிக்கிற ஒரு மெத்தட் ஒரு கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
இவருக்கு எப்படி அந்த நாலேஜ் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஜோதிடம் படிக்கிறதும் கொஞ்ச நாள்லேயே படிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஏஎல்பி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அவர் ஏதோ கண்டுபிடிச்சிருக்காரு, அதில் பல உண்மைகள் இருக்குது.
ம். நிறைய பேர் பயன்படுகிறது.
ஜோதிடம் தெரிந்து கொள்வதை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரையில் நான் இன்னைக்கு எவ்வளோ தெளிவாக இருக்கேன்னா என் ஜாதகப்படி தெளிவாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
எப்பவுமே டூயலிசம் தான் இந்த உலகத்தில் உள்ள கருத்தெல்லாம்.
ம். ம். ம்.
இப்படின்னா அப்படி போகும், அப்படின்னா எப்படி போகும், எதையும் கண்டுபிடிக்க முடியாது.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எனக்கு நான் தெரிந்து கொண்டதுனால நான் நிம்மதியாக இருக்கேன், நான் தெளிவாக இருக்கேன்.
புரியுது. ம். புரியுது சார்.
எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன்.
Correct sir. A L P பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஜோதிடத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை மக்களுக்கு புரிய வச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, நன்றி.
Thank you.
உங்க வாழ்க்கையில மாற்றம் நிச்சயம் உண்டு என்று சொல்கிறார் நவீன ஜோதிட கலையான அட்சய லக்கண பத்ததி ஜோதிட பிரம்மா முனைவர் திரு சி பொதுவுடைமூர்த்தி அவர்கள். இன்று உலகளவில் பேசப்படும் பொருளாக ஏஎல்பி ஜோதிட முறை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கா இருக்கு.